என்னடா வெள்ள நிவாரணம் கொடுக்க வாராங்களா? சரி வை வை, எனக்கு வேலை இருக்கு வை. மழையும் போயிட்டுது, வெயில் எல்லாம் வந்துட்டுது, தண்ணியையும் காணையில் வந்தாங்கடா நிவாரணம் இல்லாமல் போயிடும். மோட்டரை போட்டு தண்ணி அடிப்போம். இது என்னடாப்பா திறந்தான் கிடக்கு. ஏமா வாவன் இவ்வளோ மெதுவாக வந்துருக்கேன். கிணத்துக்கு இருக்க தண்ணியை ஃபுல்லாக இறைச்சாலும் பரவாயில்ல, இந்த காணி ஃபுல்லாண்டே வெள்ளம் வந்திருக்கணும். இன்றைக்கே வெள்ளத்தை வர வைக்கிறேன்னா போன வெள்ளம் திரும்ப வருது. அங்கால கொஞ்சம் போட்டு இப்போ வந்து பார்த்தா நம்ம தானே வேணும் வெள்ளம் இருக்குன்ற ஒரு மாதிரி கிணத்துக்கு இருந்த தண்ணியெல்லாம் இறைச்சி காணி ஃபுல்லாக வெள்ளமாக்கியாச்சு. வந்தோன்னைக்கும் வெள்ளம் வந்துன்னு நம்பிடுவாங்க. பதிரன் நிவாரணத்தை வாங்குறேன். இந்த வாரம் ஒரு ஆள் இவா தான் நிவாரணம் கொடுக்குறதுக்கு வாரா போல. கொப்பியோட வாரதை பார்த்தா இவாவா தான் இருக்கும். வரட்டும்.
ஹலோ, ஓ நீங்கள் சொன்ன அந்த நம்பர் விட்டான் வந்துட்டோம். வெள்ளமாக தான் கிடக்குது. நான் என்ன மாதிரி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் டீமோட வந்தீங்கன்னா சரி. ஓ அதே நம்பர் அந்த லைன் தான். சரி வைங்க, நான் திருப்பி கால் பண்ணுறேன். ஓகே தம்பி, வீட்டு அம்மாக்கள் இல்லையோ?
வீட்டேக்கா ஒருத்தரும் இல்லை.
ஆ அந்த நாங்கள் இந்த வெள்ள நிவாரணம் பதிஞ்சு கொண்டு வரோம் ஐயா.
ஆ
என்ன மாதிரி உங்களோட வீட்டு வெள்ளங்கள்ல என்ன மாதிரி மழை எழுதுகள்?
ஓ எங்களை விட்டையும் சரியான வெள்ளம் தான் மழை.
ஆ உள்ள உடனே காட்டிடுவீங்களா கூட்டி கொண்டு?
ஓ வாங்க
ஆ
இங்கே பாருங்க அக்கா, இவ்வளோ நாள் ஒருத்தருமே வந்து நிவாரணம் பண்ணிட்டு தெரியல, நீங்கள் தான் இன்றைக்கு வந்திருக்கீங்க.
ஆ
நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்ட குடும்பம் தெரியுமா?
நான் ரெக்கார்ட் பண்ணுறேன் நீங்கள் கதைக்கிறது என்ன, அதை தான் நிவாரணம் ஆ சொல்லுங்க.
ஓ எவ்வளோ கஷ்டப்பட்ட குடும்பம் தெரியுமா? இங்கே பாருங்கள் வெள்ளத்தை பாருங்க, அங்கே பாருங்க, தண்ணியெல்லாம் இன்னும் வத்தவே இல்லையேக்கா.
ஓமாடா தம்பி. ஆ வேற ஒருத்தர் நிவாரணம் தரலையோ உங்களுக்கு இன்னும்?
இல்லையே, வேறு ஒருத்தரும் தர இல்லையேக்கா. மழை நேரம் உங்கள் வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி வந்து
இந்த ஒழுங்கை கொடுத்தோன்னு சொன்னாங்களேடா.
எங்களோட வீட்டை தரவே இல்லையேக்கா.
ஆ 10 கிலோ அரிசி, 10 கிலோ சீனி, 10 கிலோ மா, 10 கிலோ பருப்பு எல்லாம் கொடுத்தேன்னு சொல்லிச்சு நம்மங்களோட டீம். அப்போ நான் நினைக்கிறேன் அங்கால அடுத்த ஒழுங்க போலடா என்ன
அடுத்த ஒழுங்க போலாம் கிடக்கு. எங்களோட வீட்டை இன்னும் ஒன்றும் தர இல்லையேக்கா. மழை பெய்யக்க முதலெல்லாம் வந்து கிடந்தது வாசல்ல. இப்போ இல்லை, இப்போ இல்லை, இப்போ போயிட்டுது.
இப்பவும் இருக்கோடா? ஆ
ஒரு ஆக்கள்லாம் கூப்பிட்டு தான் களைச்சி விட்டது அதை.
அச்சோ, ஆனால் நீங்கள் சுற்றி மதில் தானே கட்டியிருக்கீங்களே, என்னடா முதல்ல வந்தது?
தண்ணி மதிலுக்கு மேலால இல்லை வந்தது.
என்னடா மதிலுக்கு மேலே தண்ணி வந்ததோ?
ஓமக்கா, அங்கே பாருங்க, மதில பாருங்க, அந்த பாசியெல்லாம் பிடிச்சிருக்கு பாருங்க, அது தண்ணி வந்து தான்.
அட என்னடா தம்பி நீ புது கதையெல்லாம் சொல்கிறாய்,
வந்து பாருங்க, அங்கே பாருங்க, வெள்ளத்தை பார்க்க விளங்க இல்லையா உங்களுக்கு?
இதுக்கும் போலாம் கிடக்குது. அப்போ உங்களோட தோட்டங்கள் ஒன்றும் இல்லையா உங்கள்கிட்ட?
என்னத்தை சொன்னாலும் நம்புறாரு. தோட்டங்கள் அது முன் அங்கே அங்கே இருக்கு, அதெல்லாம் வெள்ளத்தோட சரியாக்கா.
அதுவும் சேதம் இருக்கே. அப்போ உங்களுக்கு அப்போ வீடும் சேதம் தோட்டமும் சேதம்.
ஓ தோட்டமும் சேதம்.
ஆ அப்போ ரெண்டுக்கும் சேர்த்து நான் எடுத்து தரேன், நீ வேற பிரச்சனை இல்லை தம்பி.
ஓ உங்களை தான்க்கா நம்பிக்கை, நீங்கள் எடுத்து வந்தீங்கடா சரி. இங்கே பாருங்க.
ஓம் ஓம் ஓம், பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு தான் தம்பி உதவி செய்யணும், விலங்கு தானே.
ஓ
சும்மா எல்லாரும் சொல்லி இங்கே வாங்கினோம் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. உண்மையாக பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு தான் நாங்கள் உதவி செய்கிறோம்.
அது அது புள்ளியான விலைக்கா.
ஓமோ
பாதிக்கப்பட்டாக்களை விட நிறைய பேர் வேண்டிக் கொண்டிருக்காங்க எல்லாரும்.
சரி, அப்படி நாங்கள் அதை இன்னும் அப்படி ஒருத்தரும் செய்யலை. நாங்கள் வடிவா கதைச்சு ஆலோசித்து முழு விவரம் எடுத்து உண்மையாகவே இந்த குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கா இல்லையான்னு தெரிஞ்சதுக்கு பிறகு தான் நாங்கள் நிவாரணம் கொடுக்கறதுக்கு அரேஞ்ச் பண்ணி கொண்டு வரோம். அப்போ உங்களோட வீட்டை பார்க்க உண்மையாக நல்லா பாதிக்கப்பட்ட இதெல்லாம் கல் போட்டு வச்சிருக்கீங்களே, நான் பாத்ரூம் வரைக்கும் போகிறது மாதிரி.
இப்போ பாருங்க பாருங்க, அதான். ஓ
அது பாத்ரூமே.
ஓ
ஆ
அக்கா பாருங்கக்கா, இங்கே பாருங்க, நான் வெள்ளத்துக்கு முதல்ல எப்படி இருந்தேன் நான் தெரியுமா? நல்லா குண்டா இருந்தேனாக்கா. இப்போ மெலிஞ்சு போயிட்டேன். அம்மா இப்போ எங்கேயோ நிவாரணம் கொடுக்குறேன்டா அம்மா, நிவாரணம் வாங்க போயிட்டாக்கா பாருங்க.
உண்மையாவோடா தம்பி. கவலை இப்போ இதெல்லாம் கேட்கல உண்மையா கவலையா இருக்குடா. இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும். உண்மை நான் சொல்கிறேன் தம்பி, உண்மையாக நான் பாதிக்கப்பட்டிருந்தா உண்மையாகவே நான் நிவாரணம் தரேன். உங்களோட வீட்டை பார்க்க புரிம்பா தெரியுதாடா தம்பி, நீங்கள் சரியா பாதிக்கப்பட்டுட்டீர்கள். நான் கால் பண்ணி நான் வர சொல்கிறேன் ஆக்களை, நீங்கள் இருங்க வாரேன்னா. என்னடா தம்பி கவரேஜ் இல்லையோ இங்கே?
வெள்ளத்தோட கவரேஜும் இல்லையேக்கா. அது
போறடா வாரேன். ஹலோ
ஆள் போகுது, ஆறு வாண்டி செய்யலை. என்னத்தை சொன்னாலும் நம்புறா. மதிலுக்கு மேலான தண்ணி வந்ததுண்டாலும் நம்புது, முதல்ல வந்ததுண்டாலும் நம்புறா. நிறைய பேர் வரப்போகிறாங்க போல கிடக்கு. தண்ணியும் புசு புசுண்டு வத்திட்டுது. போயிட்டு திரும்ப ஒருக்கா மோட்டர் போடத்தான் வேணும்.
ஹலோ ஓமாம், நான் இங்கே, நீங்கள் அந்த இடத்துக்கு வாங்க வாங்க. நான் அங்கே ஒரு நிமிஷம் போருங்க வரேன். நீங்கள் பிளானை கேன்சல் பண்ணுங்க வாரேன். தம்பி என்னடா செய்கிறாய்?
பூக்கண்டுக்கு தண்ணி விடுறேன்க்கா.
விளங்கையில நிப்பாட்டு, தண்ணி நிப்பாட்டு, முதல்ல தண்ணி நிப்பாட்டு, தண்ணி நிப்பாட்டு, தண்ணி நிப்பாட்டு, தண்ணி நிப்பாட்டு.
பூக்கண்டுக்கு தண்ணி விடுறேன். ஓ நிப்பாட்டு நிப்பாட்டு
அடே
நிப்பாட்ட நிப்பாட்ட
எஞ்ச கடவுளே தம்பி வெளியில வா. நீ முதல்ல நீ வெளியில வேற என்ன செய்த நீர்?
ஆ பூக்கண்டுக்கு தண்ணி விட்டுறேன்.
உந்த மலைக்கு என்னத்துக்குடா பூக்கண்டுக்கு தண்ணி? பூக்கண்டுக்கு ஏற்கனவே தண்ணியா தானடா இருக்கும். அப்ப நீ இப்படித்தான் இந்த வீடு ஃபுல்லா வெள்ளத்தை வர வச்சிருக்கிறாய்.
இல்லையே உண்மையா வெள்ளம் வந்ததுங்க. மதில
அப்ப இயற்கை வெள்ளம் வேற, நீ செயற்கையா உருவாக்கி இருக்கிறாய்.
இல்லை இல்லை வெள்ளம் வந்ததுக்கா.
எத்தனை பேரடா அப்படி கிளம்பி இருக்கிறீங்களா ஊருக்குள்ள? ஆ சொல்லுங்க, எத்தனை பேர் கிளம்பி இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. உன்னை போய் நம்பி நானும் வர சொன்னேன் பாரு, நிவாரணங்களை கொண்டு என்ன ஆக்கலடா நீங்கள் எல்லாம். அம்மா ஆனா சொல்லி கிடக்கு தம்பி உன்னோட நீ உன்ன
அக்கா நில்லுங்க நில்லுங்க, வெள்ளம் வந்தது உண்மையாக வந்ததுக்கா. இது பூக்கண்டுக்கு தண்ணி தான் விட்டுறேன். உங்கள் மேலே சத்தியமாக மதிலுக்கு மேலே வெள்ளம் வந்ததுக்கா.
உன்ற கதையில அனுப்ப டான்ஸ் அப்பவும் வந்தோன்னு கேட்டான் வீட்டுல பெரிய ஆக்கள் இல்லையோ. உன்னை பார்க்கவே எனக்கு சந்தேகமா தான் இருந்தது. நீ கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஆள் புலம் கிடக்குது.
நில்லுங்க நில்லுங்க அக்கா, வெள்ளம் வந்ததுக்கா, உண்மையாக வெள்ளம் வந்ததுக்கா.
ஐயோ இல்லை தம்பி, இல்லை இல்லை. ஐயோ தம்பி நீர் என்ன செய்றீர்? ஹலோ அடி ஒரு அஞ்சு இந்த நம்பருக்கு ஒருக்கா வாங்க, ஒரு கொஞ்சம் பிரச்சனை உண்டு, நீங்கள் வாங்க ஒருக்கா. ஓ இங்கே நிற்கிற தம்பி ஒரு மாதிரி தம்பி போல இருக்கு, நீங்கள் வாங்க ஒருக்கா.
அக்கா நில்லுங்கக்கா, நிவாரணம் தான் கஞ்சி வாங்கக்கா. அக்கா அக்கா உண்மையாக வெள்ளம் வந்ததுக்கா அக்கா.
தம்பி போம், நீர் போம் தம்பி, தம்பி நீர் போம், உங்களோட கதை இல்லை. கடவுளே தெரியாம வந்து மாட்டிட்டு இருந்த வீட்டுல உன் பார்க்க அப்பவும் ஒரு மார்க்கமா தான் இருந்தவன். எந்த கடவுளே நெஞ்சுக்கு தண்ணியே இல்லை.
இப்படி இந்த மாதிரியான ஆட்களால் தான் உண்மையா பாதிக்கப்பட்ட சனத்துக்கும் ஒரு உதவியும் கிடைக்காம போகுது. என்ன எவ்வளவு சனம் இந்த வெள்ளத்துக்குள்ள எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டு, எவ்வளவு பேர் தொழில் ரீதியா பாதிக்கப்பட்டு, உயிர் சேதம் உடமை சேதம் இருக்க வீடு இல்லாம குடிக்க தண்ணி இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டு போய் இருக்கேக்குள்ள ஒரு பாவங்கள் என்று சொல்லி இந்த புலம்பெயர் தேசத்துல இருக்கிற நிவாரணம் கொடுப்போம், இல்லாட்டி எங்கட அரசாங்கம் நிவாரணம் கொடுக்கன்னு சொல்லி நாங்கள் பதிவுகள் எடுப்போம் இப்படி ஊருக்குள்ள இறங்கினா பாருங்கோ, இந்த பட்ட பகல்ல பங்குனி வெயில் மண்டையை பிச்சு கொண்டு அடிக்கிற மாதிரி வெயிலும் அடிச்சு கொண்டு நிக்குது. உவன் வந்து அந்த வீட்டுக்குள்ள மோட்டரை போட்டு தண்ணி பிடிக்கிறான். கேட்டா பூக்கண்டுக்கு தண்ணி விடுறானா. அப்ப இப்படியான ஆட்களால எவ்வளவு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி போய் சேராம இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஆளுக்கு உதவி செய்ய போறீங்களன்னு சொன்னா முதல்ல அவன் விவரத்தை வடிவா எடுங்கோ. நான் கூட கொஞ்ச நேரத்துல நம்பிட்டேன், மதுரைக்குள்ளால முதல வந்துச்சுன்னு சொன்னானே படுபாவி. ஆர் இவன் எங்க ட்ரைனிங் எடுத்தானோ தெரியும் இவன். என்ற கடவுளே, தயவு செய்து உதவி செய்ததை பார்த்து செய்யுங்கோ. உண்மையாகவே எங்களோட இலங்கையில் பாதிக்கப்பட்ட சனம் நிறைய பேர் இருக்கினா அவைக்கு அந்த உதவி போய் சேரணும். அவ்வளவுதான் விஷயம். ஏமாந்துடாதீங்கோ கடவுளே.